தமிழர்கள் வந்து உலகம் முழுக்க போய் தங்களுடைய மொழியை மறக்காமல் இருக்கிறதுக்காக பல வகையான முயற்சி செய்திருக்காங்க. அவங்களுக்கு முக்கியமான வந்து அவங்க மொழியை மறக்காமல் இருக்கிறதுக்கு காரணமாக இருந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பாடல்கள் தான். கும்மி, கோலாட்டம், அப்புறம் காவடி, அதுக்கப்புறம் வந்து மாரியம்மன் பாட்டு, முனியாண்டி பாட்டு, முனியசாமி பாட்டு, இந்த மாதிரி பாடல்கள் தான். அதில் வந்து அதை இன்னும் அதுக்கு பொருளே தெரியாமல் ஆங்கில வரி வடிவத்தில் எழுதி வச்சுக்கிட்டு இன்றைக்கும் பாடிக்கிட்டு இருக்காங்க பல நாடுகளில். இப்போ அண்மையில் வந்து அந்த இதை பார்த்துருப்பீங்க, வேர்களை தேடியில் அந்த வந்த இளைஞர்களை குவாடலூப்லேருந்து வந்தவங்க பாடினது என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாதிரியே இருக்காது. ஆனால் தமிழ் தான். அது பக்கத்தில் வச்சு அந்த வரி வரியாக படித்து பார்த்தீங்கன்னா அவர் தமிழ் தான் பாடுறாருன்னு உங்களுக்கு புரியும். ஆனால் வரி மட்டும் இல்லாமல் எழுத்து வடிவத்தில் இல்லாமல் அவர் பார்த்து அந்த பாட்டை பார்த்தோம்னா அவர் ஏதோ ஒரு மொழியில் பேசுகிறாப்புல தெரியும்.
புடலத்தில் யாவகளும் பல தளவைய நாடும் ngamagai ngamagamai மன்னி மந்திரி சிகரியே.
தெய்வ வழிபாடில் அந்த மொழியையும் சேர்த்து அப்படியே வந்து உருகி போகணும். இன்றைக்கி உலகத்தில் அந்த பகுதிகளெலாம் சடங்கு மொழியாக தமிழ் இருக்க வழிய அவங்களுக்கு யாருக்குமே மொழி தெரியாது. ஆனால் மொழியை கற்றுக்கணும், நமக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, அந்த அடையாளத்தை நம்ம வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு பெரியவங்களும் விரும்புகிறாங்க. எல்லாருக்கும் ஒரு கனவு உண்டு, ஒரு ஆசை உண்டு, எப்படியாவது தாய்மண்ணை போய் திருப்பி ஒரு முறை மிதிச்சிடணும்னு. அந்த வகையில் பார்த்தோன்னா இப்போ இந்த வேர்களை தேடி இதில் வந்தவங்க, அந்த திட்டத்தின் கீழே வந்தவங்க தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்பாடு பண்ணதில் முதல் முறையாக 4 தலைமுறை 5 தலைமுறை கழித்து வந்து அந்த மண்ணை மிதிச்சிருக்காங்க. ஏன் இதை செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு மனசுல, ஏன் இதை என்ன, ஏன் இதெல்லாம் செய்தால் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஃபிஜி தீவிலிருந்து வந்து ஒருத்தர் பேசும்போது சொன்னார், 200 வருஷம் கழித்து தமிழ்நாடு எங்களை திரும்பி பார்த்துருக்குன்னு. 200 வருஷம் ஒருத்தரை வந்து ஒரு பக்கம் புறப்பட்டு போன பல லட்சக்கணக்கான மக்களை பற்றி கவலைப்படாமையே நம்ம இருந்திருக்கிறோம். நம்ம வந்து நினைச்சும் போது கொஞ்சம் சங்கடமாக இல்லை, கொஞ்சம் நிறையவே சங்கடமாக இருக்குது. ஆக 200 வருடங்கள் கழித்து திரும்பி பார்த்துருக்கு தமிழகம்னு. திரும்பி பார்த்துருக்குன்றது பெரிய செய்தியாக இருக்குது. இன்னைக்கு அவங்களுக்கு தேவையானதை செய்யணும். சரி, என்ன அந்த அடையாளம் என்ன ரொம்ப அவ்வளோ முக்கியமான விஷயமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அது என்ன அப்படி, அது என்ன உலகத்தில் இல்லை அந்த அடையாளம் இல்லைன்னா என்ன? எந்த யாராக இருந்தாலும் சரி, அடையாளம் இல்லைன்னா என்ன? தமிழாக இருக்கும், தெலுங்குனா, மலையாளியாக இருக்கும், கன்னடா இருக்கும், என்ன வேணா இருந்துட்டு போங்க, அந்த அடையாளம் என்னத்துக்கு தேவையில்லை அப்படின்னு நம்ம நினைக்கணும். அந்த அடையாளம் இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு விஷயத்தையும் நான் சேர்த்து சொல்கிறேன். ஆப்பிரிக்கர்கள் அடிமைகளாக கொண்டு போனாங்க. அவங்க பிரிட்டிஷ்கார மாதிரியே ட்ரெஸ் பண்ண ஆரம்பித்தாங்களா ஆஃப்ரிக்கன்ஸு? அதே மாதிரி பேண்ட்டு சட்டை எல்லாம் போட ஆரம்பித்தாங்க. மொழியை ஏற்றுக்கிட்டாங்க, மதத்தை ஏற்றுக்கிட்டாங்க, உடை நடை கலாச்சாரம் பண்பாடு விஷயங்கள்லாம் மாற்றிக்கிட்டாங்க. எல்லாம் மாற்றிட்டு கிட்டத்தட்ட ஆங்கிலேயருக்கு உண்டான மியூசிக்கு பிரமாதமாக அவங்கள விட ஒரிஜினல் ஆங்கிலேயரை விட ஆங்கில பாடல்களை மிக பெருமையாக பாடுறது வந்து ஆப்பிரிக்கர்கள் தான் அப்படின்றது, டான்ஸ் எல்லாத்தையுமே மாற்றிக்கிட்டாங்க. ஆனால் அவங்கள அந்த சமூகம் மதிக்குதா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இல்லை.
மதிக்காது. ஏன்னா எந்த ஒரு சமூகம், எந்த ஒரு இனமும் தன்னுடைய அடையாளத்தை இழந்துச்சுன்னா அதுக்கு உலகளாவிய ரீதியில் மரியாதையே கிடையாது. அது நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோம். அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நமக்கு எவ்வளோ முக்கியமான விஷயம் இதுன்னு. இந்த அடையாளம் எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம்.
இப்போ புலம்பெயர் தமிழர்கள் தங்களோட அடையாளத்தை காப்பாற்றிக்கிட்டாங்கன்னு சொல்றீங்களா? எந்த வகையெல்லாம் காப்பாற்றி வச்சிருக்காங்க? அது எவ்வளோ கடினமாக இருக்கு?
முடிஞ்ச அளவுக்கு இயன்ற வரை இனிய தமிழ்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இயன்ற வரை காவந்து பண்ணி வச்சுருக்காங்க. பேர்கள்லாம் மாறி போச்சு. இப்போ நீங்கள் சில மலேசியா இதுலலாம் தமிழ் பேர் இருக்கும், மலேசியா, சிங்கப்பூர், ஃபிஜி, சவுத் ஆஃப்ரிக்காலாம். ஆனால் குவாடலூப்பு, மார்டினிக்கு, ரியூனியன், அது மாதிரி ஃப்ரெஞ்சு காலனியில் போனவங்களுடைய பேர்கள்லாம் ரொம்ப மாறி போச்சு. மொழியே மாறி போச்சு, மொழியே இல்லை சுத்தமாக. இப்போ தான் ஒரு தமிழக அரசனுடைய பெரும் முயற்சியில் தமிழுக்கு தமிழ் கற்றுத்தரத்துக்கான முயற்சி நடந்துகிட்ருக்கு. இந்த பழந்தமிழ் இலக்கியத்துலலாம் நம்ம வந்து யோசிப்போம், அதிகமாக காதலும் வீரத்தை பற்றி நம்ம பழந்தமிழ் இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள்லாம் பேசியிருக்கு அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் பழந்தமிழ் இலக்கியங்கள் எதுவுமே அதை விட அதிகமாக பேசுனது தெரியுங்க, கல்வியும் நட்பும். ரெண்டு பொய் வந்து தமிழர்கள் மத்தியில் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. அதில் மிகப்பெரிய ஒரு பொய் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழர்கள் எப்பயுமே ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்கன்னு. தமிழர்கள் எப்பயுமே ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. அந்த ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு நண்டு கதையை சொல்லுவாங்க. அந்த நண்டு கதை வந்து உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்ச கதை. அதை நான் போய் திருப்பி சொல்கிறதுக்கே எனக்கு சங்கடமாக இருக்குது. என்ன இது வந்து ஒற்றுமையாக தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்கன்னு. ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், உலகத்தில் எங்கே போனாலும் தமிழர்கள் உடனே ஒரு சங்கம் வைப்பாங்க. அது ஒன்று மொழி பேரில் இருக்கும், இல்லைன்னா கோயில் பேரில் இருக்கும். ஒரு சங்கத்தை வச்சுருவாங்க. அந்த சங்கத்தை வச்சுக்கிட்டு கோயிலை கட்டுவாங்க, மொழியை வச்சுக்குவாங்க, மொழி பேசுவாங்க. அதை ஒரு திருக்குறள் பேரை வேணுவாங்க, இல்லைன்னா ஏதோ ஒன்று ஏதோ ஒரு பேரில் வச்சுக்குவாங்க. ஏதோ ஒரு பேரில் வச்சுட்டு ஒரு அந்த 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 நிலப்பரப்பு பேர்லையோ இல்லை ஏதோ ஒன்றுத்தில் வச்சுக்கிட்டு ஒரு சங்கம் வச்சுருவாங்க. அந்த சங்கத்தை வச்சு எதுக்காக வைக்கிறாங்க? ஒன்றா இருக்கணும்னு தான் வைக்கிறாங்க. அந்த சங்கம் 1 2 ஆகும், 2 4 ஆகும். அதெல்லாம் இயற்கையினுடைய நீதி, அதெல்லாம் வந்து இயல்பு. 1 2 ஆகிறதுன்றது இயல்பு, 4 ஆகிறது இயல்பு, ஒத்து போகாமல் இருக்கிறது இயல்பு. ஆனால் ஒத்து போனவங்க கொஞ்சம் பேர் இருந்துட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டரி கிளப்பு, லயன்ஸ் கிளப்பு, அதுக்கப்புறம் இந்த ரவுண்ட் டேபிள், அப்புறம் வந்து இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குல்ல, இந்தியாவிலேயே அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். இந்தியாவிலேயே அதிகமான அளவுக்கு இருக்கிற இந்த அமைப்புகள் வந்து தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டில் தான், வேற எல்லாம் இல்லை, இங்கேயும் கிடையாது.
அதுல எல்லா கேஸ்ட் எல்லாமே சேர்ந்து தான் இருக்காங்க.
எல்லாம் இல்லை இல்லை, அதுக்கு ஜாதி கூட சம்பந்தம் சங்கம் வச்சுக்குவாங்க, ஆனால் ஒன்றா இருப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு ஏரியாவுக்கு ஒரு சங்கம் வச்சுக்குவாங்க. இந்த பகுதியெல்லாம் எங்கேயாவது ஒரு இடத்துல சங்கம் வச்சுக்குவாங்க. இது அது நம்மளுடைய இயல்புன்றேன்.
சங்கம் வந்து நம்மளோட
இந்த நண்டு கதைக்கு நேர் விரோதமானவங்க நம்ம.
அப்புறம் எப்படி சொல்லப்போம்
ஆனால் நண்டு கதை ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நம்ம ஒன்றா இருக்கக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறாங்க. ஏய் நீங்கள்லாம் ஒன்றா இருந்துடாதீங்கன்றதுக்காக நண்டு கதை திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. நண்டு கதை நமக்கு சம்மந்தமே இல்லாத கதை கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் யோசிச்சு பார்த்துங்க, நீங்களே வச்சிங்க, எங்கே நம்ம ஒன்றா இல்லாமல் இருந்தோம்? எங்கே வந்து இல்லை, மனித இயல்பு வீட்டுக்கு வீடு இருக்குங்க பிரச்சனை. அண்ணனுக்கும் தம்பிக்கும் பிரச்சனை இல்லையா? அக்காவுக்கும் தம்பிங்களுக்கும் பிரச்சனையே கிடையாதா? எல்லாத்துலேயும் பிரச்சனை இருக்குது. அது மாதிரி ஒரு அமைப்புன்னு வந்தால் அதில் பிரச்சனை இருக்கும். ஆனால் அந்த அமைப்பையும் தாண்டி பிரச்சனையை தாண்டி சங்கம் வைக்கிறாங்க இல்லை, வச்சுட்டு இருக்காங்கல்ல. இன்னொரு போய் வந்து நம்ம எதையுமே டாக்குமெண்ட் பண்ணுறது இல்லைன்னு, இது இன்னொரு பொய்.
ஆமா.
டாக்குமெண்டேஷனே நம்ம சரியாக பண்ண தெரியாது, நம்ம யாரும் பண்ணுறதில்ல, நம்ம அந்த அளவுக்கு டாக்குமெண்டேஷனில் பர்ஃபெக்ட் இல்லைன்னு. சங்க இலக்கியத்தில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி பாட்டாக இருந்தது. ஓலையில் வந்து ஒவ்வொரு ஒரு 100 வருஷத்துக்கும் ஓலையில் ஒருத்தன் உட்காந்து எழுதி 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 கடத்தி திருக்குறள், சிலப்பதிகாரம், பதிட்டு பத்து, பட்டினப்பாலை, 14 கீழ்கணக்கு நூட்கள், வரிசையாக அது நேரம் வரிசையாக சொல்லிட்டு போகலாம். இவ்வளோ லிட்ரேச்சர் எப்படி கடத்தப்பட்டது? எப்படி கடத்தப்பட்டது? பேப்பர் இது ஓலையில் இல்லாமல் கடத்திட்டாங்களா? யோசிச்சு பார்த்துங்க. இந்தியாவிலேயே அதிகமாக கல்வெட்டுகள் கிடைச்ச பகுதி 1,75,000 கல்வெட்டுகள்னு நினைக்கிறேன். இந்தியாவிலேயே நம்ம கணக்கு பார்த்தோம்னா இந்தியாவில் மொத்தத்தையும் கூட்டினா கூட நம்ம வரமாட்டாங்க. நம்மளுடைய கல்வெட்டுகளுடைய மொத்த எண்ணிக்கைக்கு இந்தியாவில் இருக்கிற மொத்த எண்ணிக்கையும் கூட்டினா கூட, மொத்த ரெஸ்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு எடுத்து கூட்டினா கூட தமிழ்நாட்டினுடைய கல்வெட்டு எண்ணிக்கைக்கு பாதி கூட கால்வாசி கூட வரல. அவ்வளோ கல்வெட்டுகள், அவ்வளோ ஓலைச்சுவடுகள், அவ்வளோ மெய்கீர்த்திகள். ராஜராஜ சோழன் தான் மெய்கீர்த்திகள்ன்ற விஷயத்த சொன்னானு. அவ்வளோ மெய்கீர்த்திகள். ஒவ்வொரு டொனேஷன் கொடுத்தா அதுலேயும் பேர். இன்றைக்கும் நம்ம ஆளுங்கள் எவ்வளோ டாக்குமெண்டேஷன் சிரிப்புக்கு சொல்லனாலும் சரி, ஒரு டியூப்லைட்டை கொடுத்துட்டு அந்த டியூப்லைட் மாதிரி எழுதி வச்சிருவாங்க, உபயம் அப்படின்னு எழுதி வச்சிருவாங்க. இயல்புங்க, டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறோம். இவ்வளோத்தையும் டாக்குமெண்ட் பண்ணாமையா நம்ம வந்து இவ்வளோ வச்சுருக்கிறோம். நான் ரொம்ப டெக்னிக்கலாக பேசுனா ஒரு விஷயத்த சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது பேராமெட்ரிக் மாடலிங்னு இப்போ ரொம்ப பெரிய சப்ஜெக்ட், 3D modelling அந்த சப்ஜெக்டில் அது டெக்னிக்கலாக போவோம், பரவாயில்ல கேட்டுங்க. 3D modelling இது என்ன? பேராமீட்டர்னா என்ன? பேராமீட்டர்னா ஒரு குறிப்பிட்ட எண்ணெய் கொடுத்து அது ஏற்படக்கூடிய வேரியேஷன்ஸை வச்சு பேராமெட்ரிக் பேராமீட்டர்ஸ், கிவ் your பேராமீட்டர்ஸ்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பேராமீட்டர், நீள, அகலம், உயரம், இதில் இது இது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ரேஷியோவில் லிங்க் பண்ணணும். இதுதான் பேராமெட்ரிக். கடற்கரை கோயில் எடுத்துக்குவோம் உதாரணத்துக்கு. அதுக்கு வந்து 60 அடி உயரம்னு வச்சுங்க. அந்த 60 அடி உயரத்தை பேராமெட்ரிக்காக வந்து ஒரு தூணில் இருக்கிற ஒரே ஒரு பட்டியனுடைய அளவு எடுத்தால் போதும், ஒட்டுமொத்த பில்டிங்கையும் கணக்கு எடுத்துடலாம்.
ஓ.
அடி தளத்தில் பேஸ்மெண்ட் அதிஷ்டானம்னு சொல்லுவாங்க. அந்த பேஸ்மெண்ட் எடுத்துட்டு அதில் உள்ள ஒரே ஒரு பத்மம்னு ஒரு இடம் வரும், அந்த பத்மத்தை எடுத்துட்டா போதும், மொத்த பில்டிங்கோட ஹைட்டையும் சொல்லிடலாம்.
அது எப்படி முடியும்?
அதுதான் பேராமெட்ரிக்கு 1400 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி வச்சுட்டாங்க புக்கு.
பேராமெட்ரிக்காக இருக்குது.
நீ கடற்கரை கோயில போனா
கடற்கரை கோயில் மொத்தம் கடற்கரை கோயில் மட்டும் இல்லை, நீங்கள் தஞ்சாவூர் பெரிய கோயிலையும் வந்து நீங்கள் ஒரு அங்கே போனீங்கன்னா எல்லாத்துலேயுமே போனீங்கன்னா ஒரு ஸ்கேல் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்கேலே கல்லில் அடித்து வச்சுருப்பாங்க. இதுதான் அளவுன்னு. இந்த அளவுலேருந்து தான் இந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்க. எல்லாமே ரேஷியோ. இப்போ நீங்கள் உங்கள் எப்படி கணக்கு வைக்கணும், உங்கள் கைக்கு ஒரு ஜான் தான் உங்கள் முகம், 8 ஜான் தான் உங்கள் ஹைட்டு. சிற்பத்தில் இருக்குது. இங்கே உள்ளே இருக்கிற மூக்கில் உள்ளே இருக்கிற முடி இருக்குல்ல, அது எத்தனை முடி அடிக்கணும் கல்லுலன்றதுக்கெல்லாம் கணக்கு இருக்குது. புருவம் எத்தனை அடிக்கணும்னு கண்ணு இருக்குது. இந்த இடத்துலேருந்து இந்த இடம் எப்படி தூரத்துக்கு இருக்குது, இந்த கண்ணு எவ்வளோ தூரத்தில் இருக்கணும்னு கணக்கு இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் கலர் இருக்குது, கணக்கு இருக்குது. ஒரு கர்ப்ப கிரகம் கோயில் கட்டுறாங்க இல்லையா, அந்த கர்ப்ப கிரகத்துலேருந்து கோயில் எவ்வளோ இருக்கணும், கோயிலேருந்து அந்த விமானம் எவ்வளோ தூரத்துக்கு இருக்கணும், அது பக்கத்தில் இருக்கிறதுனாக்கா எப்படி எப்படி போவோம், அப்படியே போய் சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற ரோடு அகலம் என்ன இருக்கணுன்றது வரலையும் சித்திரை வீதி, மாச்சி வீதி அப்படிலாம் இருக்குது. நீங்கள் மதுரையில் படிச்சு பார்த்துருப்பீங்கல்ல. இந்த நகர அமைப்பையும் வந்து ஒரே ஒரு இடத்துலேருந்து உட்காந்து பண்ணுறதுக்கு உண்டான இது பேராமெட்ரிக்காக இருக்குது. அவ்வளோமே டாக்குமெண்டேஷனில் நம்மளால் மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. அவ்வளோ டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். இன்னொரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்லணும். தமிழர்கள் வந்து ஏதோ கடல் மட்டும்தான் போயிட்டுருக்காங்க அப்படின்னுலாம் ஒன்றும் கிடையாது. அந்த கடல்லையும் போய் வியாபாரம் பார்த்துருக்காங்க, இந்தியா முழுக்க வியாபாரம் பார்த்துருக்காங்க, இந்தியா முழுக்க வியாபாரம் போய் பார்த்துருக்காங்க, வடக்கு நோக்கியும் போயிருக்காங்க.
வடக்கு நோக்கி போயிருக்காங்க.
நடந்தே போயிட்டு கலிங்க போயிட்டு இங்கேருந்து வாங்க கங்கை ஜெயிச்சுட்டு வங்காளத்தை ஜெயிச்சுட்டு அப்படியே பர்மா போய் அந்த பக்கத்தையும் ஜெயிச்சுட்டு வந்தாங்க ராஜேந்திர சோழன் காலத்தில். நீங்கள் அந்த ராஜேந்திர சோழன் காலத்தினுடைய மேப்பை பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். உலகத்திலே மிகப்பெரிய நீண்ட கடல் பரப்பையும் நிலப்பரப்பையும் ஆண்டவன் ராஜேந்திர சோழன். மக்கள் தொகை அதிகம் உள்ள பகுதிகளை ஆண்டவன் ராஜேந்திர சோழன் உலகத்திலேயே. செங்கிஸ்கான் வந்து சொல்லுவாங்க, மிகப்பெரிய நிலப்பரப்பை ஆண்டவன் செங்கிஸ்கான் சொல்லுவாங்க. ஏன்னா அவன் ஆண்டதில் பெரும்பகுதி 95% வந்து 90% வந்து டெசர்ட், கோபி டெசர்ட். மக்கள் இல்லை, மக்கள் இல்லாத பகுதிகளை அவங்க ஆண்டிருக்காங்க. ஆனால் மக்கள் உள்ள பகுதியை, மிகப்பெரிய பகுதியை, ஒரு வளமான பகுதியை ஆண்டவன் வந்து ராஜேந்திர சோழன். அப்போ வியாபாரத்துக்கு நம்ம எப்படி போயிருப்போம் அப்படின்னா இந்தியா முழுக்க வியாபாரத்துக்கு போயிருக்கோம். இந்தியா முழுக்க இருந்து வியாபாரத்துக்கு வந்திருக்காங்க. இங்கே ஹைவேலெல்லாம் ஒட்டினீங்கன்னா அந்த காலகட்டத்தில் சமண பள்ளிகள் தான் வந்து முக்கியமான வியாபாரத்துக்கு வந்துடுறவங்க, வியாபாரிங்க வந்து தங்குறது. ஏன்னா சமணம் வந்து தொழில் இந்த வணிகத்தை வந்து ஊக்குவிச்ச ஒரு மதம். அந்த வகையில் சமண காலத்தில் நிறைய வணிக தொடர்புகள் ஏற்பட்டது. இப்படி வந்து போனாலும் ஒரு குறிப்பிட்ட பாதை ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு பாதை. அது பேர் திருவோட்டு பாதைன்னு சொல்லுவாங்க தமிழில். ரொம்ப பேருக்கு இந்த செய்தி தெரியுமான்னு தெரியல. திருவோடு பாதைன்னு ஒரு பாதை இருக்கு. திருவோடு பாதை. திருவோடு தெரியுமா உங்களுக்கு?
ஆ, திருவோணம் பிச்சை.
பட்டினத்தார் கையில் வச்சுருப்பாங்க, சிவனடியார்லாம் கையில் வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க அந்த காலத்து பழைய படம்.
ஆமாம் ஆமாம், பிச்சை பாத்திரம் சார். பிச்சை பாத்திரம்.
பிச்சை பாத்திரம் அது திருவோடு. அது ஓடு ஆக்சுவலாக.
ம்.
அது கோகோ டி மேர்னு அதனுடைய பேர். அது வந்து செஷல் தீவுக்கே உண்டான ஒரு மரம்.
ரொம்ப அதில் அதை பற்றி நிறைய நேரம் பேசலாம். அது வேணால் ஆமாம், அது நிறைய இருக்குது.
அப்படியே கேட்குறேன்.
அது வந்து ஓடை வந்து 2 பார்ட் இருக்கும். இவ்வளோ பெருசு அந்த ஓடு இல்லையா, நல்ல பெருசாக இருக்கும், இவ்வளோ உயரத்தில் இருக்கும், நல்ல பெரிய அது பனைமரம். அது ஒரு வகையான பனைமரம். பனங்கொட்டை பார்த்துருக்கீங்க இல்லையா, அந்த பனங்கொட்டை தான் அது. அந்த கொட்டை வந்து செஷல் தீவு இருக்கு இல்லையா, அங்கே விழுந்துடும். அங்கே விழுந்துச்சுன்னா அது வந்து தண்ணிக்குள்ளே போயிடும். தண்ணியில் இருக்க நீரோட்டத்தில் அது போயிட்டே இருக்கும். அப்புறம் அந்த மீன் அல்லது சின்ன சின்ன இதெல்லாம் போய் அது உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் நோண்டி எடுத்துரும். அப்போ இது லைட் ஆகிடும். லைட் ஆன உடனே பயன்சியில் கீழே இருக்கிறது புலம் அப்படி வரும் மேலே. அது எங்கே வரும்னா மால்தீவ்ஸ் கிட்டத்தட்ட வரும் வெளியில் தண்ணிக்கு மேலே. அதை அப்படியே எடுத்து அப்போ ரொம்ப காலம் நம்ம நினச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப காலம் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா கடல்லேருந்து தான் இந்த திருவோடு கிடைக்குதுன்னு. ஆனால் உண்மையிலே அது திருவோடு செஷல்ஸ்லேருந்து கிடைக்குது.
ஒரு பனை மரத்துல இருந்து.
பனை மரத்தினுடைய இதுன்றது ரொம்ப காலம் கழித்து தான் அதை உணர்ந்தாங்க. படகு கடலோடிகள் எத்தனை பேருமே அது வந்து கடல்லேருந்து கிடைச்ச ஒரு பொருள் அப்படின்னு தான் எல்லாரும் நம்பிட்டு இருந்தாங்க.
அது எப்படி திருவோடா, இது எது, இது எப்படி திருவோடா பயன்படுத்தணும்னு அவங்க
அதை தான் எடுத்துக்கிட்டு வந்தால் ஒரு ஓடு நமக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் ஆயிடுச்சு. சிவனுக்கு விபூதி பிச்சை எடுக்க மட்டும் இல்லை, அது ரொம்ப முக்கியமான விஷயம். சிவனுக்கு முன்னாடி விபூதி அதில் தான் வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் விபூதி அதை வச்சுருப்பாங்க. எங்கள் பெரியப்பாலாம் அந்த திருவோட்டில் தான் விபூதியே வைப்பாங்க. அது ஒரு வகையில் அது சைவத்து கூட ஆமாம் கலந்த விஷயம்.
அது வேறு.
அது மாதிரி அந்த திருவோட்டு பாதையிலையும் போய் இங்கேருந்து வெஸ்ட் ஆஃப்ரிக்கா வரலையும் போய் வியாபாரம் பார்த்துருக்காங்க. இப்போ சகல் ரீஜன்னு சொல்லுவாங்க, SAHAL Sahel region. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேராக அந்த சகல் ரீஜனோட கோடை எடுத்து போட்டிங்கன்னா வெஸ்ட் ஆஃப்ரிக்கா போகும். காபான் வரல, காம்பியா, காபான், செனகல், என்ன இப்போ அந்த மாதிரி நாடுகள் எல்லாம் அந்த பகுதிக்கு போய் சேரும். இப்போது அந்த ரோடு, அந்த பாதை, அது என்ன பாதைன்னா அந்த செகல் பாதையில் அப்படியே நடந்தீங்கன்னா ஒரு 4500 கிலோமீட்டர். இந்த 4500 உகாண்டாலாம் டச் பண்ணும். இப்போ இருக்கிற உகாண்டா, ருவாண்டானுடைய ஒரு பகுதியில் உகாண்டா இதெல்லாம் டச் பண்ணி போகும். இது ஒரு பக்கம் வந்து சகாரா பாலைவனம், இன்னொரு பக்கம் காங்கோ காடு. இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற பகுதிக்கு பேர் சகல் ரீஜன். அந்த பகுதி முழுக்க அப்படியே தமிழ்நாட்டினுடைய தப்ப வெப்பம் தான் இருப்பாங்க. அதில் அப்படியே போய் அங்கே டிம்பட்குன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கெல்லாம் போய் வியாபாரம் பார்த்துருக்கேன். மெக்சிகோ கிட்டத்தட்டெல்லாம் போயிருக்கேன். ஓ, ஒன்றும் சாதாரண ஆளுங்க இல்லை. இங்கே ஒரு தேடலில் உள்ள இயல்பாகவே தமிழர்களுக்கு ஒரு பெரிய தேடல் உண்டு. அந்த தேடலில் இதெல்லாம் வியாபாரத்துக்காக அவங்க எங்கெங்கெல்லாம் உலகத்தில் அத்தனை இடத்துக்கும் போயிருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயம், அத்தனை இடத்துக்கும் போகணுன்னா எவ்வளோ தைரியம் வேணுன்றது ஒன்று. இங்கேருந்து போகும்போது 4 வருஷத்தில் ஆட்சி மாற்றம் வரலாம், வேறொரு நாடு மாறலாம், வேறொரு மனிதர்கள் வரலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம் அந்த பகுதியில். அந்த பகுதியில் போய் வியாபாரம் பார்க்குறதுனா எவ்வளோ துணிச்சல் மட்டும் இல்லை, கடலில் போகணும், என்ன வேணாலும் நடக்கலாம். கடலில் துணிச்சல் போகணும். எவ்வளோ பெரிய துணிச்சலுக்கு சொந்தக்காரங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய துணிச்சலுக்கு சொந்தக்காரங்க அவங்க.